ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. திருவருட்பா மூன்றாம் திருமுறை, பதிகம் ஒன்று, திருவுலாப்பேறு. சீரார் வலஞ்சன் ஒற்றி நகர் தியாக பெருமான் பவனிதனை ஊராருடன் சென்றெனது நெஞ்சம் உவகை ஓங்க பார்த்த நன்கான் வாரார் முலைகண் மலை மலைகள் என வளர்ந்த வளைகள் தளர்ந்தனவால் ஏறார் குழலாய் என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. சீர்த்தேன் பொழிலார் ஒற்றி நகர் தியாக பெருமான் பவனி வர பார்த்தேன் கண்கள் இமைத்திலகான் பைம்பொன் வளைகள் அமைத்திலகான் தார்த்தேன் கொள்ளும் சரிந்தனகான் தானை இடையிற் பிரிந்தனகான் ஈர்த்தேன் குழலாய் என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. சீத புனல் சூழ் வளையல் சீத புனல் சூழ் வயல் ஒற்றி தியாக பெருமான் திருமாட வீதி பவனி வரக் கண்டேன் மென்பூந்துலகில் வீழ்ந்தது காணேன். போதிற்றெனவும் உணர்ந்திரேன் பொன்னார்பின் போதுகிலேன் இதற்புதமே என்னடி நான் இச்சைமயமாய் நின்றதுவே. தென்னார் சோலை திருவொற்றி தியாக பெருமான் பவனி வர பொன்னார் வீதி தனில் பார்த்தேன் புலகம் போர்த்தேன் மயல் பூத்தேன் மின்னார் பலர்க்கும் முன்னாக மேவி அவன் தன் எழில் வேட்டு என்னார் அணங்கே என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே. சீல குணத்தோர் புகழ் ஒற்றி தியாக பெருமான் பவனி ரா காலத்தடைந்து கண்டேன் என் கண்கள் இரண்டோ ஆயிரமோ ஞாலத்தவர்கள் அலர்தூற்ற நற்றூசிடையில் நழுவி விழ ஏல குழலாய் என்னடி நான் இச்சைமயமாய் நின்றதுவே. சேயை அருளும் திருவொற்றி தியாக பெருமான் வீதிதனில் தூய பவனி வரக்கண்டேன் சூழ்ந்த மகளிர் தமைக்கானேன் தாயை மறந்தேன் அன்றியும் என் தனையும் மறந்தேன் தனிப்பட்டேன் ஏ ஏன் தோழி என்னடிகான் இச்சைமயமாய் நின்றதுவே. திங்கள் உலவும் பொழிலொற்றி தியாக பெருமான் திருவீதி அங்கன் கழிக்க பவனி வந்தான் அது போய் கண்டேன் தாயரெல்லாம் தங்கள் குலத்து கூடாதென்றார் தம்மை விடுத்தேன் தனியாகி என்கண் அணையாய் என்னடி நான் இச்சைமயமாய் நின்றதுவே. தேசார் மணிசூழ் ஒற்றி நகர் தியாக பெருமான் பவனி வர கூசாதோடி கண்டறையில் கூரை இழந்தேன் கைவளைகள் வீசா நின்றேன் தாயரெல்லாம் வீட்டு கடங்கா பின்னனவே ஏசா நிற்க என்னடி நான் இச்சைமயமாய் நின்றதுவே. தேடார் கரியான் ஒற்றி நகர் தியாக பெருமான் பவனி வர தோடார் பனைத்தோட் பெண்களோடும் சூழ்ந்த மகிழ்ந்து கண்டதன்றி வாடா காதல் கொண்டறியேன் வளையும் வளையும் துயிலும் சேர்ந்த சேர்ந்ததுடன் ஏலா ஏடார் கோதை என்னடி நான் இச்சை மயமாய் நின்றதுவே.
திருமார்க்கரியான் ஒற்றி நகர் தியாகப் பெருமான் பவனி வர பெருமான் மனமும் நானும் முன்னும் பின்னும் சென்று கண்டே மால் ஒருமா நின்றேன் தாயரெல்லாம் போயென்றீர் ஈர்க்கப் போதுகிலேன் இருண்மான் குழலாய் என்னடினான் இச்சைமயமாய் நின்றதுவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா மூன்றாம் திருமுறை பதிகம் இரண்டு, நாரையும் கிளியும் நாட்டுரு தூது. கண்ணன் நெடுநாள் மண்ணிடந்தும் காணக்கிடையா கழலுடையார் நன்னும் ஒற்றி நகரார்க்கு நாராய் சென்று நவிற்றாயோ. அண்ணல் உமது பவனி கண்ட அன்று முதலாய் இன்றளவும் உண்ணும் உணவோடு உறக்கம் முற்று உறக்கமும் நீ துற்றாள் என்று ஒரு மொழியே. மண்ணும் கருணை வழிவிழியார் மதுர மொழியார் ஒற்றி நகர் தொன்னும் அவர்தன் திருமுன் போய் சுகங்கால் நின்று சொல்லீரோ. மின்னும் தேவர் திருமுடிமேல் விளங்கும் சடையை கண்டவள் தன் பின்னும் சடையை அவிழ்த்தொன்றும் பேசாள் எம்மை பிரிந்தென்றே. வடிக்கும் தமிழ் தீந்தேன் என்ன வசனம் புகழ்வார் ஒற்றிதனில் நடிக்கும் தியாகர் திருமுன் போய் நாராய் நின்று நவிற்றாயோ. பிடிக்கும் கிடையா நடையுடைய பெண்கள் எல்லாம் பிச்சி என நொடிக்கும் படிக்கும் மிகுங்காம நோயால் வருந்தி நோவதுவே. மாய மொழியார் கரிவரியார் வன்கை உடையார் மறை மணக்கும் தூய மொழியார் ஒற்றியர் போய் சுகங் ஒற்றியர் போய் சுகங்கால் நின்று சொல்லீரோ. நேய மொழியால் பந்தாடல் நில்லாள் வாச நீராடாள் ஏய மொழியால் பாலமும் பாலனமும் ஏலால் உம்மை எண்ணி என்றே. பொல்லார் பொறுமுன் நெறி செய்தார் ஒற்றி அமர்ந்தார் எல்லார்க்கும் நல்லார் வல்லார் அவருன் போய் நாராய் நின்று நவிச்சுதியே. அல்லார் குழலால் கண்ணீராம் ஆற்றில் அலைந்தாள் அணங்கனையார் பல்லார் சூழ்ந்து பழிதூற்ற படுத்தாள் விடுத்தாள் பாடல் என்றே பாயல் என்றே. ஓவா நிலையார் பொருட்கிளையார் ஒற்றி நகரார் உண்மை சொல்லும் தூவாய் மொழியார் அவர் முன் போய் சுகங்கால் நின்று சொல்லீரோ. பூவார் முடியாள் பூமுடியாள் போவாள் வருவாள் பொருந்துகிளாள் ஆவா என்பாள் மகளிருடும் ஆடாள் தேடாள் அணமென்றே. வட்ட மதிபோல் அழகொழுகும் வதன விடங்கர் ஒற்றிதனில் நட்ட நவில்வார் அவர் முன் போய் நாராய் நின்று நவிற்றாயோ. கட்ட அவிழ்ந்த குழல் முடியால் கடுகி விழுந்த கலைபுனையாள் முட்ட விலங்கு முலையினையும் மூடாள் மதனை முனிந்தென்றே. வேலை விடத்தை முடி மிடற்றணிந்த வெந்நீற்றழகர் விண்ணளவும் சோலை மருவும் ஒற்றியில் போய் சுகங்கால் அவர் முன் சொல்லீரோ. மாலை மணத்தாள் கற்பகப்பூ மாலை தரினும் வாங்குகிறாள் காலை அறியாள் பகலறியாள் கங்குல் அறியாள் கணிந்தென்றே.
மான்கா தளிர்க்கும் ஒற்றியினார் வான மகளிர் மங்கள பொன் பொன் நான்கா தளிர்த்தார் அவர் முன் போய் நாராய் நின்று நவிற்றிதியோ பூங்கா தளியால் புலம்பி நின்றாள் புரண்டாள் அயன்மாலாதியராம் சேங்கா தளிப்போர் தேற்றுகினும் தேராள் மனது திறன் என்றே. தேசு பூத்த வடிவழகர் திருவாழ் ஒற்றி தேவர் புலி தூசு பூத்த கீழுடையாள் சுகங்காள் அவர் முன் சொல்லீரோ மாசு பூத்த மணி போல வருந்தா நின்றாள் மங்கையர்வாய் ஏசு பூத்த அலர்கொடியாய் இளைத்தாள் உம்மை எண்ணி என்றே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா மூன்றாம் திருமுறை பதிகம் மூன்று இரங்கன் மாலை. நன்று புரிவார் திருவொற்றிநாதர் எனது நாயகனார் மன்றுள் அமர்வாள் மால்விடைமேல் வருவார் அவரை மாலையிட்ட அன்று முதலாய் இன்றளவும் அந்தோ சற்றும் அணைந்தறியேன் குன்று நிகர் பூன் முலையாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. தகை சேர் ஒற்றி தலத்தமர்ந்தார் தரியார் புறங்கள் தழலாக்க நகை சேர்ந்தவரை மாலையிட்ட நாளே முதல் இந்நாளளவும் பகை சேர் மதன் பூச்சூடலன்றி பதப்பூச்சூட பார்த்தறியேன் குகை சேர் இருப்பூங்குழலாயின் குறையை எவர்க்கு கூறுவனே. தோடார் குழையார் ஒற்றியினார் தூயர் கலது சுகமருள நாடார் அவர்க்கு மாலையிட்ட நாளே முதல் இந்நாளளவும் சூடா மலர் போல் இருந்தல்லால் இருந்ததல்லால் சுகமோர் அணுவும் துய்த்தறியேன் கோடா ஒல்கும் கொடியே என் குறையை எவர்க்கு கூறுவனே. அண்டர் எவர்க்கும் அறி ஒன்னார் அணியார் ஒற்றி யார் நீல கண்டர் அவர்க்கு மாலையிட்ட கடனே அன்றி மற்றவரால் பண்டம் அறியேன் பலனறியேன் பரிவோடு அணைய பார்த்தறியேன் கொண்டன் மணக்கும் கோதாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. பாடல் கமழும் பதமுடையார் பனைசேர் ஒற்றி பதியுடையார் வாடல் எனவே மாலையிட்ட மாண்பே அன்றி மற்றவரால் ஆடல் அழிசூழ் குழலாய் உன் ஆணை ஒன்றும் அரியனடி கூடல் பெறவே வருந்துகின்றேன் குறையை எவர்க்கு கூறுவனே. துடிசேர் கரத்தார் ஒற்றியில் வாழ் ஜோதி வெண்ணீற்றழகர் அவர் கடிசேர்ந்தென்னை மாலை இட்ட கடனே அன்றி மற்றவரால் பிடிசேர் நடைசேர் நடைநேர் பெண்களைப் போல் பின்னை யாதும் பெற்றியறியேன் பெற்றறியேன் கொடிநேர் இடையாய் என்னடியன் குறையை எவர்க்கு கூறுவனே. ஒற்றி நகழ்வார் உத்தமனார் உயர்மால் விடையார் உடையார்தாம் பற்றி என்னை மாலையிட்ட பரிசே அன்றி பகைதறிந்து வெற்றி மதனன் வீரடங்க மேவி அணைந்தார் அவர் அல்லரடி குற்றம் அணுவும் செய்தறியேன் குறையை எவர்க்கு கூறுவனே. வானும் புவியும் புகழொற்றி வாணர் மலர்க்கை மழுவினொடு மானும் உடையார் என்றனக்கு மாலையிட்டதொன்றல்லால் நானும் அவரும் கூடியொரு நாளும் கலந்ததில்லையடி கோணுந் கோணுந்தியவேர் கண்ணாய் என் குறையை அவர்க்கு கூறுவனே. தெரித்து மணிகள் அலை சிறக்கும் திருவாழ் ஒற்றி தேவரனை வருத்திங்கெளியேன் வருந்தாமல் மாலையிட்ட நாளல்லது மறித்தும் ஒரு நாள் வந்தென்னை மருவி அணைய நானறியேன் குறித்திங்குழன்றேன் மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே.
மின்னோடுக்கும் வேணியினார் விமலர் ஒற்றி வாணர் எனை தென்னோடொக்க மாலையிட்டு சென்றார் பின்பு சேர்ந்தறியார் என்னோடொத்த பெண்கள் எல்லாம் ஏசி நகைக்கு இடருழந்தேன் கொன்னோடொத்த கண்ணாய் என் குறையை அவர்க்கு கூறுவனே. உடுத்து மதலார் ஒற்றியினார் உலகம் புகழும் முத்தமனார் கொடுத்திங்கெனக்கு மாலையிட்ட சுகமே அன்றி என்னுடனே படுத்துமறியார் எனக்குரிய பரிவேற் பொருளோர் எள்ளளவும் கொடுத்தும் அறியார் மாதே என் குறையை அவர்க்கு கூறுவனே. உழையோ உழை ஒன்றணிகை தலமுடையார் ஒற்றி உடையார் என்றெனக்கு மழையோன் தளர்பூ மாலையிட்டார் மறித்தும் வந்தார் அல்லரடி பிழையொன்றறியேன் பெண்களெல்லாம் பேசி நகைக்க பெற்றேன் கான் குழையொன்றறிய குறையொன்றறிய கண் மாதே என் குறையை அவர்க்கு கூறுவனே. ஏடார் பொழில் நூல் ஒற்றியினார் ஏடார் பொழில் சூழ் ஒற்றியினார் என் கண் அணையார் என் தலைவர் ஈடார் மாலை இட்டதன்றி பின்னோர் சுகமும் பெற்றறியேன் வாடா காதர் பெண்களெல்லாம் வலது பேச நின்ற நடி போடார் கொங்கை மாதே என் குறையை அவர்க்கு கூறுவனே. கஞ்சன் அறியார் ஒற்றியினார் கண்மூன்றுடையார் கனவினிலும் என் வஞ்சம் அறியார் என்றெனக்கு மாலையிட்டதொன்றல்லால் மஞ்சம் அதனில் என்னோடு மருவி இறக்க நான் அறியேன் கொஞ்சம் பதினேர் நுதலாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. ஆலம் இருந்த களத்தழகர் அணிசேர் ஒற்றி ஆலயத்தார் சாலை எனக்கு மாலையிட்ட தன்மை ஒன்றே அல்லாது கால நிரம்ப அவர் புயத்தை கட்டி அணைந்ததில்லையடி போல மதிவான் முகத்தாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. நெய்தல் பனைசூழ் ஒற்றியினார் நிறுத்தம் பயில்வார் மாலையெனும் எய்தற்கரியார் மாலையிட்டார் எனக்கென்றுரைக்கும் பெருமையல்லால் உய்தற்கடியேன் மனையில் கண் ஒரு நாள் ஏனும் உற்றறியார் கொய்தற்கரிதாங்கொடியே என் குறையை அவர்க்கு கூறுவனே. போர்க்கும் உரியார் மால் பிரம்மன் போகி முதலாம் பொங்கவர்கள் யாருக்கும் அறியார் எனக்களியர் ஆகி என்னை மாலையிட்டார் ஈர்க்கும் புகுதா முலை மதத்தை இன்னும் தவிர்த்தார் அல்லரடி கூர்க்கும் நெடிவேர் கண்ணாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. இறையார் ஒற்றி யூரினிடை இருந்தார் இனியார் என் கணவர் மறையார் எனக்கு மாலையிட்டார் மறுவார் என்னை வஞ்சனையோ பொறையார் இரக்கம் மிகவுடையார் பொய் ஒன்றுரையார் பொய்யலரடி பொய்யலடி குறையாமதிவான் முகத்தாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. உடுப்பார் கரித்தோல் ஒற்றி எனும் ஊரார் என்னை உடையவனார் மடுப்பார் இன்ப மாலையிட்டார் மறுவார் எனது பிழை உரைத்து கெடுப்பார் இல்லை என் சொல்லினும் கேளார் எனது கேள்வர் அவர் கொடுப்பார் என்றோ மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. எருதில் வருவார் ஒற்றியுளார் என் நாயகனார் எனக்கினியார் வருதி எனவே மாலையிட்டார் வந்தால் ஒன்றும் வாய் திறவார் கருதி அவர்தம் கட்டளையை கடந்து நடந்தேன் நல்லபடி குருகன் கல கரத்தாய் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே.
மாவென்றுதித்தார் மாலையிட்ட மணாளர் என்றே வந்தடைந்தால் வாவென்றுரையார் போ என்பார் மௌனம் ஜாதித்திருந்தனர்கான் ஆவென்றறி அலறி கண்ணீர் விட்டழுதால் துயரம் மாறுமடி கோவென்றிருவேல் கொண்டாய் என் குறையை அவர்க்கு கூறுவனே. நாட்டும் புகழார் திரு ஒற்றி நகழ்வார் சிவனார் நம்மையெல்லாம் காட்டும்படிக்கு மாலையிட்ட கணவர் எனவோர் காசளவில் கேட்டும் அறியேன் தந்தறியார் கேட்டால் என்ன விளையுமடி கோட்டு மணிப்பூன் முலைவாழ் என் குறையை எவர்க்கு கூறுவனே. வெற்பை வளைத்தார் திருவொற்றி மேவி அமர்ந்தார் அவர் எனது கற்பை அழித்தார் மாலையிட்டு கணவரானார் என்பதல்லால் சிற்பமணியே மணி மேடையில் என்னை சேர்ந்தார் என்பதில்லையடி கொற்பை அரவின் இடையாய் என் குறையை அவர்க்கு கூறுவனே. என்ன கொடுத்தும் கிடைப்பர் யார் எழிலார் ஒற்றி நாதர் எனை சின்ன வயதில் மாலையிட்டு சென்றார் சென்ற திறனல்லால் இன்னும் மறுவ வந்திலர்கான் யாதோ அவர்தம் என்னமது கொன்னுன் வடிவேர் கண்ணாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. கரும்பின் இனியார் கண்ணுதலார் கடிசேர் ஒற்றி காவலனார் இரும்பின் மனத்தேன் தவண மாலை இட்டார் இட்ட அன்றலது திரும்பி ஒரு கால் வந்தென்னை சேர்ந்து மகிழ்ந்ததில்லையடி குறும்பை அணைய முலையாய் என் குறையை எவர்க்கு கூறுவனே. தீது தவிர்ப்பார் திரு ஒற்றி தியாகர் அழியா திறத்தர் அவர் மாது மகிழ்தி என என்னை மாலையிட்டார் மாலையிட்ட போது கண்ட திருமுகத்தை போற்றி மறித்தும் கண்டறியேன் போது கண்டேன் மாதே என் குறையை எவர்க்கு கூறுவனே. வென்றி கொடிமேல் விடை உயர்த்தார் வென்றி கொடிமேல் விடை உயர்த்தார் மேலார் ஒற்றி ஊரர் ஊரர் என்பால் சென்றி குளிர் பூமாலை இட்டார் சேர்ந்தார் அல்லர் யானவரை அன்றி பிறரை நாடினனோ அம்மா ஒன்றும் அரியனடி குன்றிற் துயர் கொண் கொண்டழும் எனது குறையை அவர்க்கு கூறுவனே. தோளா மணிநேர் வடிவழகர் சோலை சூழ்ந்த ஒற்றியினார் மாளா நிலையார் என்றெனக்கு மாலையிட்டார் மறுவிலர்கான் கேளாய் மாதே என்னிடையே கெடுதியிருந்ததெனினும் அதை கோளார் உரைப்பார் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே. வாடாதிருந்தேன் மழை பொழியும் மலர்காவணஞ்சூழ் ஒற்றியினார் ஏடார் அணிபூ மாலை எனக்கிட்டார் அவர்க்கு மாலை இட்டேன் தேடாதிருந்தேன் நல்லடியான் தேடி அருகில் சேர்ந்தும் என்னை கூடாதிருந்தார் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே. நலத்திற் சிறந்த ஒற்றி நகர் நன்னும் எனது நாயகனார் வலத்திற் சிறந்தார் மாலையிட்டு மறித்து மறுவார் வாராரேல் நிலத்திற் சிறந்த உறவினர்கள் நிந்தித்தையோ எனை தமது குலத்தில் சேரார் என்னடியன் குறையை எவர்க்கு கூறுவனே. ஈர்ந்தேன் அழிசூழ் ஒற்றியுளார் என் கண்மணியார் என் கணவர் வார்ந்தேன் சடையார் மாலையிட்டும் வாழாதலைந்து மனமில் இந்து சோர்ந்தேன் பதைத்து துயர்கடலை சூழ்ந்தேன் இன்னும் துடிக்கின்றேன் கூர்ந்தேன் குழலாய் என்னடி என் குறையை எவர்க்கு கூறுவனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி திருவருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம்.
ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா மூன்றாம் திருமுறை பதிகம் நான்கு திருவுலா வியப்பு. வெள்ளச்சடையார் விடையார் செவ்வேலார் நூலார் மேலார்தம் உள்ள துறைவார் நிறைவார் நல் ஒற்றி தியாக பெருமானார் வள்ளர் குணத்தார் திருபவனி வந்தார் என்றார் அம்மொழியை வெள்ளற்குள்ளே மனம் என்னை விட்டங்க அவர் முன் சென்றதுவே. அந்தார் அணியும் செஞ்சடையார் அடையார் புறமூன்றவை அனலின் உந்தா நின்ற என்ன வெண்தகையார் போற்றி தியாகர் பவனி இங்கு வந்தார் என்றார் அந்தோ நான் மகிழ்ந்து காண வரும் முன்னம் மந்தாகினி போல் மனம் என்னை வஞ்சித்தவர் முன் சென்றதுவே. பொன்னேர் சடையார் கீழுடையார் பூவை தனையோர் புடையுடையார் தென்னேர் பொழில் சூழ் ஒற்றியோர் திகழும் தியாகர் திருப்பவனி இன்னே வந்தார் என்றார் நான் எழுந்தேன் நான் அங்கெழுவதற்கு முன்னே மனம் என்றனை விடுத்து முந்தி அவர் முன் சென்றதுவே. காண இனியார் எண்ணிரண்டு கண்கள் நனையார் கடல் விடத்தை ஊனின் நுகர்ந்தார் உயர்ந்தார் நல் ஒற்றி தியாக பெருமானார் மான வீதி வருகின்றார் என்றார் காண வரும் முன்னான் நாண எனை விட்டென் மனந்தான் நயந்தங்க அவர் முன் சென்றதுவே. செழுந்தன் கடத்தல் அனுமுதனையார் தியாகர் எனுமோர் திருப்பெயரார் கொழுந்தன் பொழிலூர் சுற்றியுனா ஒற்றியுனார் ஒற்றியினார் கோல பவனி என்றார் நான் எழுந்திங் அவிழ்ந்த கலைபுனைந்தங்கு ஏகும் முன்னர் என விடுத்தே அழுந்து நெஞ்சம் விழுந்து கூத்தாடி அவர் முன் சென்றதுவே. சாலமாலும் மேலும் இடந்தாலும் அழி அறியா தழல் உருவார் சேலும் புலனும் சூழொற்றி திகழும் தியாகப் பெருமானார் பாலும் தேனும் கலந்ததென பவனி வந்தார் என்றனர் யான் மேலும் கேட்கும் முன்னமணம் விட்டங்க அவர் முன் சென்றதுவே. பின்தாழ் சடையார் தியாகர் என பேசும் அருமை பெருமானார் மன்றார் நடத்தார் உச்சிதனில் வந்தார் பவனி என்றார் நான் நன்றா துகிலை திருத்து முனம் நலஞ்சேர் கொன்றை நளிர்பூவின் மென்தார் வாங்க மனமென்னை விட்டங்க அவர் முன் சென்றதுவே. கண்ணார் முதலார் மணிகண்டர் கனக வரையாங் கணசிலையார் பொன்னார் பெண்ணார் பாகர் தியாகர் என பேசும் அருமை பெருமானார் தன்னார் பொழில்சூழ் ஒற்றிதனில் சார்ந்தார் பவனி என்றனர் நான் நன்னா முன்னம் என் மனந்தான் நாடி அவர் முன் சென்றதுவே. ஈமப்புறங்காட் பெரியா பெரியாடும் எழிலார் தில்லை இனிதமர்வார் சேம புலவர் தொழும் ஒற்றி திகழும் தியாக பெருமானார் வாமப்பாவை ஒடும்பவனி வந்தார் என்றார் அழு அது காண்பான் காம பறவை போல் என் மனம் அடுகி அவர் முன் சென்றதுவே. சூலப்படையார் பூதங்கள் சுற்றும் படையார் துதிப்பவர்தம் சீத பதையா பதியார் திருவொற்றி திகழும் தியாக பெருமானார் நீலக்களத்தார் திருப்பவனி நேர்ந்தார் என்றார் அது காண்டான்.
அது காண்பான் சாலப் பசித்தார் போன் மனந்தான் தாவி அவர் முன் சென்றதுவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமக. திருவருட்பா மூன்றாம் திருமுறை பதிகம் ஐந்து, சல்லாப இயன்மொழி. காது நடந்த கண்மடவாள் கடிமாமனைக்கு கால் வருந்த தூது நடந்த பெரியவர் சுகத்தார் ஒற்றி தொன்னகரார் வாது நடந்தான் செய்கின்றோர் மாது நடந்து வாவென்றார் போது நடந்ததென்றேன் எப்போது நடந்ததென்றாரே. கச்சை இடுவார் படவரவை கண் மூன்றுடையார் வாமத்திற் பச்சை இடுவார் ஒற்றியுள்ளார் பரிந்தன் மனையில் பலிக்குற்றார் இச்சை இடுவார் உண்டு என்றார் உண்டேன் என்றேன் எனக்கின்று பிச்சை இடுவார் என்றார் நான் பிச்சை இடுவேன் என்னென்று என்னென்றேனே. கருதர் கரியார் கரியார் முன் காண கடையார் கழலடியார் மருதத் துறைவார் திருவொற்றி வாணர் இன்றென் மனைக்குற்றார் தருதற்கென்பால் இன்று வந்தீர் என்றேன் அது நீ தான் என்றார் வருதற்குரியீர் வாருமென்றேன் வந்தேன் என்று மறைந்தாரே. கல்லை வளைக்கும் பெருமானார் கழிசூரொற்றி கடிநகரார் எல்லை வளைக்கும் தில்லையுள்ளார் எந்தன் மனைக்கு பலிக்குற்றார் அல்லை வளைக்கும் குழல் அன்ன மண்பின் உதவா மிடி விடிலோ விடில் ஓபம் இல்லை வெடி உதவாலிடி ஓபம் இல்லை வளைக்கு என்றார் நான் இல்லை வளைக்கும் என்றேனே. வெற்றி இருந்த மழுப்படையார் விடையார் மேரு வில்லுடையார் பெற்றி இருந்த மனத்தர் முற்பிறக்கும் தியாக பெருமானார் சுற்றி இருந்த பெண்கள் எல்லாம் சொல்லி நகைக்க வருகணைந்தார் ஒற்றி இருமென்றுரைத்தேன் நான் ஒற்றி இருந்தேன் என்றாரே. விண்டங்கமரர் துயர்தவிர்க்கும் வேற்கை மகனை விரும்பி நின்றோர் வண்டங்கிசைக்கும் பொழிலொற்றி வதிவார் என்றன் மனை அடைந்தார். தண்டங்கழற்கு நிகரானீர் தண்டம் கழற்கென்றேன் மொழியார் கண்டம் கருத்தா என்றார் நீர் கண்டங்கருத்தீர் என்றேனே. விற்கண்டாத நுதன்மடவாள் வேட்ட நடன வித்தகனார் சொற்கண்டாத புகழொற்றி தூயறிந்தென் மனை புகுந்தார் நிற்கண்டார்கண் மயலடைவார் என்றார் நீர்த்தார் நிகழ்த்திய சொற்கற்கடங்காம் என்றுரைத்தேன் நான் கற்கண்டாம் என்றுரைத்தாரே. விடையார் கொடிமேல் உயர்ந்தருளும் வேதகீத பெருமானார் உடையார் ஒற்றி ஊர் அமர்ந்தார் உவந்தன் மனையில் இருந்தடைந்தார் இணை இடையாரவர் இடையார் வையம் என்றார் நான் இடைதான் அய அணையம் என்றேன் நார் கடையார் இழியார் என்றார் கற்கடையார் அழியாய் என்றேனே.
நாடொன்றறிய சீர்திரு ஒற்றி நகர்த்தமர்ந்த நாயகனார் ஈடொன்றில்லார் என் மன ஈற்றிருந்தார் பூவென்றெழில் கொண்ட மாவன் மாவொன்றங்கேன் என்று என்னுள் மனத்தில் என்றார் மகிழ்ந்தமர் வெண் காடொன்றுரையீர் என்றேன் செங்காடொன்றுடையேன் என்றாரே. சொல்லால் இயன்ற தொடையுணவார் தொடை புனைவார் தூயார் ஒற்றி தென்னகரார் தொன்னகரார் அல்லால் என்ற மனத்தார் பால் அணுகார் என்றென் மனை புகுந்தார் வல்லால் என்ற முலை என்றார் வல்லார் நீர் என்றென்னேன் என்றேன். ஒரு சொல்லால் கல்லால் இயன்றதென்றார் முன் கல்லால் இயன்றதென்றேனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. நன்றி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.